இப்பொழுது வரவிருக்கிற தீர்மானத்தை ஒட்டி ஒரு முன்னகல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த முன்னகலும் மீண்டும் இந்த இனப்படுகொலை செய்த அனுர அரசுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பதாகத்தான் கட்டியங்கூறி நிற்கின்றது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
எங்கே தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்கூறல் விவகாரம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஊடாக ஒரு குற்றவியல் விசாரணைக்கு உடனடியாக பாரப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த கடமையிலிருந்து ஐநா தப்பித்துக் கொள்ள முடியாது. அனுப்பப்படுகிற இந்த மகஜருக்கு இறுதியிலே வடக்கு கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 19 பேரில் குறைந்தது 10 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளுடைய தலைவர் செயலாளர்களும் கையொப்பமிட்டு அதோடு ஒரு இணைப்பாக இந்த கையொப்பங்கள் அனுப்பப்படுகிற பொழுது மாத்திரம்தான் அவை சர்வதேச சமூகத்தினால் தமிழ் மக்களுடைய கருத்தாக கொள்ளப்படும். இந்த சித்துப்பாத்தியிலே 240 வரையான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த எலும்புக்கூடுகள் எதை காட்டுகிறது என்று சொன்னால் இது ஒரு மாபெரும் இனப்படுகொலைக்கான ஒரு சான்றாக இருக்கின்றது. இந்த சான்று பொருட்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த படுகொலைகளுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆணையாளர் இந்த இடத்துக்கு வந்து சென்ற பிற்பாடு அவர் வெளியிட்ட கருத்துக்கள் என்பது உண்மையிலே தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற கருத்துக்களாக அமைந்திருக்கவில்லை. ஜெனீவாக்கு திரும்பிய பிற்பாடு அவர்கள் வெளியிட்ட அறிக்கை என்பதும் தமிழர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கவில்லை. அதற்கு பிற்பாடு இப்பொழுது வரவிருக்கிற தீர்மானத்தை ஒட்டி ஒரு முன்னகல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த முன்னகலும் மீண்டும் இந்த இனப்படுகொலை செய்த அனுர அரசுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பதாகத்தான் கட்டியங்கூறி நிற்கின்றது. அதற்காக நாங்கள் இந்த போராட்டங்களிலே நாங்கள் நம்பிக்கை இழந்துவிடக் கூடாது. எங்கே தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் விழிப்படைந்து வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தெரிவு செய்த அரசியல் தலைவர்களும் மக்களும் இணைந்து ஒரே குரலிலே உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை, ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்கூறல் விவகாரம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஊடாக ஒரு குற்றவியல் விசாரணைக்கு உடனடியாக பாரப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த கடமையிலிருந்து ஐநா தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த செயல்பாடு நடைபெறவில்லை. மாறாக அனுரகுமார திசாநாயக்க இந்த செம்மணி வழக்குகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த விடயங்கள் உள்ளக விசாரணைகள் முடக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனால் தான் ஐநா ஆணையாளருடைய அறிக்கையும் உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. உண்மையிலே இந்த கையொப்பங்கள் எங்களுக்கு பயன் தர போகிறதா இல்லையா என்பதை எது தீர்மானிக்க போகிறது என்று சொன்னால் அனுப்பப்படுகிற இந்த மகஜரின் இறுதியிலே அந்த மகஜருக்கு இறுதியிலே மக்கள் பிரதிநிதிகளாக வடக்கு கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 19 பேரில் குறைந்தது 10 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளுடைய தலைவர் செயலாளர்களும் கையொப்பமிட்டு அதோடு ஒரு இணைப்பாக இந்த கையொப்பங்கள் அனுப்பப்படுகிற பொழுது மாத்திரம்தான் அவை சர்வதேச சமூகத்தினால் தமிழ் மக்களுடைய கருத்தாக கொள்ளப்படும். இல்லை என்று சொன்னால் அந்த கையொப்பங்கள் பயன் தருமா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியைத்தான் ஏற்படுத்தும். ஆகவே அந்த முயற்சி, மக்களிடம் கையெழுத்து பெறுகின்ற முயற்சி ஒரு பெருமதியான முயற்சி. ஆனால் அந்த முயற்சிக்கு பெருமதி சேர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 19 பாராளுமன்ற உறுப்பினர்களில் குறைந்தது 10 பேர் அந்த கடிதத்தின் முடிவிலே கையொப்பமிட வேண்டும். இன்று 1.5 லட்சம் கையொப்பங்கள் பெறப்படுகிறது. கிட்டத்தட்ட 15,000 தாள்கள் அங்கே இருக்கும். 15,000 தாள்களிலே ஒவ்வொருத்தரும் ஆயிரம் ஆயிரம் தாள்களுக்கு பிற்பாடு கையொப்பங்களை இடுவதன் மூலம் நாங்கள் கையொப்பமிட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் எங்களையும் எங்களுடைய மக்களையும் ஏமாற்றிக் கொள்வதில் எந்த பயனும் கிடையாது. ஆகவே ஒரு கடிதத்தை சர்வதேச சமூகம் எடுத்து பார்த்து முடிவெடுக்கக்கூடிய அல்லது அந்த முடிவில் இருந்து விலத்தி செல்ல முடியாத ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடியதாக அந்த செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.